வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து எட்டு பரப்பு காணி ஒன்று ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி சம்பந்தமான விவரத்தை தான் பார்க்க இருக்கிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா காணிக்குள்ளே வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஒரு தற்காலிக வீடு, ஒரு குடும்பம் வந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பான ஒரு வீடு ஒன்று காணிக்குள்ளே இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எட்டு பரப்பு இருக்குது. அதோட ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் கிணறு. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்னன் பெருசுன்னு சொல்லி கலந்து ஒரு நாற்பது தென்னம்புள்ள நிற்கிது. ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. கோழி வளர்க்கக்கூடிய மாதிரி நிலக்கூடு இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஜம்பு மரம் ஒன்று நிற்கிது. ஒரு ஆறு தேக்க மரம் நிற்கிது. ஒரு பிலா மரம் ஒன்று நிற்கிது. கொய்யா மரம் ஒன்று நிற்கிது. மாமரம் ஒன்று நிற்கிது. கருவேப்பிலை கண்டு, பப்பாசி கண்டெல்லாம் வந்து நிற்கிது காணிக்குள்ளே. நல்ல சத்சதுர காணி, நல்ல அமைப்பான காணி. உங்களுக்கு காணியை பார்க்கும்போது தெரியும். நல்ல ஒரு செம்மண் தரையன்று தான் சொல்லணும். நல்ல கண்டுகள் வந்து நல்லா வீச்சா வளரக்கூடிய நல்ல செம்மண் கலந்த மண். அங்கால பாருங்க கச்சான் வச்சிருக்கணும். பக்கத்து காணிக்குள்ள கச்சான் வச்சிருக்கிறீங்க பாருங்க. அதோட பாருங்க இதுக்குள்ள ஒரு நிலக்கூடு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த காணிக்கு வந்து வரண்டா கிட்டத்தட்ட கிளிநொச்சி ஏ நைன் ரோட்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் அப்படி இருக்கும். வீட்டுக்கு பின்னுக்கு கொஞ்சம் வாழை மரங்கள் வச்சிருக்கு வேணும்.
இதில் பார்த்தீங்கன்னா நிலக்கூடு இருக்குது. இங்கால டொய்லெட் இருக்குது. டொய்லெட்டுக்கு மேலே நீங்கள் ஒரு ஃப்ளாட் ஒன்று அடித்து போட்டு கொஞ்சம் டொய்லெட்டை பூச்சி எடுக்க வேண்டிய இருக்கும். நல்ல ஒரு அமைப்பான ஒரு காணி, ஒரு அளவான ஒரு வீடு, கிணறு இருக்குது, டொய்லெட் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது, கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. இந்த காணியோட விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வந்து இருபது லட்சம் ரூபா சொல்கிறார். இந்த காணியோட விலை வீட்டோட எல்லாம் சேர்த்து அப்படியே நல்ல ஒரு லாபம்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. இருபது லட்சம் ரூபாய்க்கு இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதனுடைய என்னுடைய நம்பரை தாரேன். இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. ஓனரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி விளம்பரப்படுத்தி விற்று தருவதற்கு தயாராக நான் இருக்கிறேன். இந்த விளாங்கண்டு நிற்கி விளாமரமும் நிற்கிது. ஒரு விளாமரம் ஒன்று நிற்கிது. இஞ்சால பாருங்கள், ரெண்டு தேசி மரம் நிற்கிது. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா நிற்கிது. நிறைய மரங்கள் இருக்குது. மரங்களை வளர்த்தெடுத்தா ஒரு அற்புதமான காணி. சின்ன நெல்லிக்கன்று ஒன்று வச்சிருக்கணும். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.